Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஒரு வித்தியாசமான ரயில் பயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு ரயில் மூலம் போக முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்ப முடியல, ஆனால் அது உண்மை. நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலுமே ரயில் பயணங்கிறது ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். அது எப்படி சொல்கிறது, நம்மளோட சொந்த ஊருக்குள்ளேயே ரயில் பயணம் பண்ணுறதுக்கும் சொந்த நாட்டுக்குள்ளே பண்ணுறதுக்கும் ஒரு வித வித்தியாசமாகவும், இப்போது நம்ம நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு train மூலமாகவே போகிறோம் அப்படின்னா அது இன்னொரு விதமாகவும் இருக்கும். அது மாதிரி ஒரு சில train வந்து இந்தியாவிலேருந்து வேறு country க்கு போகுது. அது எந்தெந்த train அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த ட்ரெயினில் கண்டிப்பாக travel பண்ணுங்க. நம்ம பார்க்க போகிற முதல் ரயில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ். சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்கிற இந்த train வந்து வாரத்தில் 2 நாள், வியாழக்கிழமை அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வந்து இந்தியாவில் உள்ள நியூ டெல்லி மற்றும் அடாரி மற்றும் பாகிஸ்தானில் உள்ள லாகூர் இந்த 3 நகரங்களுக்கு இடையில வந்து இயக்கப்படுது. இதோட முதல் பயணம் எப்போ தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 22 1976 அப்போ தொடங்குச்சு. இது தொடங்கின டைமில் வந்து இது வந்து தினசரி ஓடும் ரயிலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1994லேருந்து வந்து இந்த train வந்து வாரத்தில் 2 நாள் travel பண்ணுற ட்ரெயினாக வந்து மாறிடுச்சு. இந்த ட்ரெயினுக்கான டிக்கெட் வந்து அமிர்தசரஸில் உள்ள அடாரி சந்திப்பில் மட்டும்தான் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ் டிக்கெட்டை வாங்குறதுக்கு வந்து தேவையான முக்கிய ஆவணம் வந்து சரியான பாகிஸ்தான் விசா, அதாவது பாகிஸ்தானுக்கு விசா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்க முடியும். அடுத்த train என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைத்ரி எக்ஸ்பிரஸ். இந்த மைத்ரி எக்ஸ்பிரஸ் வந்து இந்தியாவில் உள்ள கொல்கத்தாவுக்கும் வங்கதேசத்தில் உள்ள டாக்காவுக்கும் இடையில வாரத்தில் 6 நாட்களும் வந்து இயக்கப்படுது. இது வந்து கொல்கத்தாவில் இருந்து டாக்காவை அடைய வந்து மொத்தம் 375 கிலோமீட்டர் வந்து travel பண்ணுது. 43 ஆண்டுகளாக மூடப்பட்டிருந்த கொல்கத்தா மற்றும் டாக்கா இடையான ரயில் இணைப்பை வந்து மேம்படுத்தும் விதமாக தான் இந்த ரயில் இணைப்பு வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. இது வந்து இந்தியாவிற்கும் வங்கதேசத்துக்கும் இடையே travel பண்ணுற முதல் சர்வதேச பயணிகள் ரயிலாக வந்து கருதப்படுது. கொல்கத்தாவில் வந்து ரயில் நிலையத்தில் வந்து இந்த ட்ரெயினுக்கான டிக்கெட் வந்து கொல்கத்தா ரயில்வே ஸ்டேஷனில் ஆஃப்லைனில் தான் எடுக்க முடியும். இந்த ட்ரெயினில் travel பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பரான பங்களாதேஷ் விசா வந்து இருக்கணும், அப்போ தான் travel பண்ண முடியும். அடுத்த train வந்து டார்லிங் எக்ஸ்பிரஸ். இந்த train வந்து இந்தியாவோட ஜோத்பூர்லேருந்து பாகிஸ்தான் வரைக்கும் வந்து travel பண்ணுது. இந்த டார்ஜிலிங் எக்ஸ்பிரஸில் வந்து எந்த ஒரு பேண்ட்ரி காருமே கிடையாது. இந்த எக்ஸ்பிரஸ் வந்து இந்தியாவில் உள்ள பகத் கி கோத்தி ரயில்வே நிலையத்திலேருந்து பாகிஸ்தானை நோக்கி வந்து டெய்லி travel பண்ணுற ஒரு எக்ஸ்பிரஸாக இருக்குது. இந்த ட்ரெயினில் பேண்ட்ரி கார் இல்லாததுனால பயணிகள் வந்து வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி அவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தும் சாப்பிட்டுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற train பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பந்தன் ரயில். இது வந்து நவம்பர் 2017இல் பிரதமர் நரேந்திர மோடியால் வந்து தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. இந்த விரைவு ரயில் வந்து கொல்கத்தாவிலிருந்து பயணத்தை தொடங்கி இந்தியாவோட டம்டம் மற்றும் பங்கானில் வந்து நின்று பின்னர் வந்து பெட்ராபோலில் வந்து எல்லையை கடக்குது. ஒவ்வொரு வாரமும் கொல்கத்தா மற்றும் குல்னா இடையே வந்து இந்த பயணிகள் ரயில் வந்து இயக்கப்படுது. மைத்ரி விரைவு ரயிலுக்கு பிறகு கொல்கத்தாக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே இயக்கப்படும் இரண்டாவது நவீன விரைவு ரயில் வந்து இந்த பந்தன் ரயில். பாஸ்போர்ட் மற்றும் விசா வைத்திருக்கும் பயணிகள் வந்து இந்த ட்ரெயினில் கொல்கத்தா ரயில் நிலையத்தில் வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம். குல்னா ரயில் நிலையத்துலேயும் ஆஃப்லைனில் வந்து டிக்கெட் வந்து எடுத்துக்கலாம் இந்த ட்ரெயினில் travel பண்ணுறதுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மித்தாலி எக்ஸ்பிரஸ். இது வந்து ஒரு சர்வதேச விரைவு ரயில். இந்த ரயில் வந்து இந்தியாவோட ஜல்பைகுரி மற்றும் சிலிகுரியை வந்து வங்காளதேசத்தின் தலைநகரான டாக்காவுடன் ஒவ்வொரு வாரமும் இணைக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மித்தாலி எக்ஸ்பிரஸ். இந்த train வந்து சர்வதேச விரைவு ரயில். இந்த train வந்து இந்தியாவோட இரண்டு நகரங்களான ஜல்பைகுரி மற்றும் சிலிகுரியை வந்து வங்காளதேசத்தோட தலைநகரான டாக்காவுடன் வந்து இணைக்குது. இந்த train வந்து எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா வங்கதேசத்தோட சுதந்திர பொன்விழாவான மார்ச் 2021 அன்னைக்கு வந்து டாக்காவிலேருந்து தொடங்குச்சு. இது வந்து சுமார் 513 கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ணுது. 10 பெட்டிகளை கொண்ட இடைநில்லா பயணிகள் ரயில் இந்த மித்தாலி எக்ஸ்பிரஸ்ஸுங்கிறது. இந்த train வந்து ரெண்டு நாடுகளோட பிரதமரால் வந்து அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. இந்த மித்தாலி எக்ஸ்பிரஸில் travel பண்ணணும் அப்படின்னா டிக்கெட் வந்து முன்கூட்டியே வாங்கணும். அதுக்கு வந்து செல்லுபடி ஆகிற விசாவும் பாஸ்போர்ட்டும் கட்டாயம்.